மையம் ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய செய்திச் சுருக்கங்களுடன். யாழ்ப்பாணம் கொடிகாமம் குளத்திலிருந்து மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்ட இளைஞனின் வழக்கு தொடர்பான விசாரணைகளுக்கு நீதிமன்றம் மீண்டும் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சட்டத்தரணி கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். குறித்த வழக்கில் நேற்றைய தினம் முன்னிலையாகிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் கொடிகாமம் குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட இளைஞனின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. கடமையில் இருக்க வேண்டிய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் அந்த மரணம் சம்பவித்த நேரம் கடமையில் இருக்காமல் சட்டத்திற்கு முரணாக அந்த இடத்தில் நின்றிருந்தார். ஆகவே அந்த மரணத்தில் குடும்பத்தவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அந்த விடயத்தை நாங்கள் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்தோம். அந்த வழக்கின் விசாரணைக்கு நீதிமன்றம் மீண்டும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டுள்ளது. போலீசாரின் அராஜகமும் துஷ்பிரயோகமும் இந்த விடயத்தில் உள்ளதாக நாங்கள் சந்தேகிக்கின்றோம். நீதிக்காக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்று அவர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாண கடற்கரையில் பௌத்த மதத்துடன் தொடர்புடைய சிலையொன்று கரையொதுங்கியுள்ளது. வடமராட்சி வளலாய் பகுதியில் கடற்கரையில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை குறித்த சிலை கரையொதுங்கியுள்ளது. சிலையின் கைகள் சேதமடைந்த நிலையில் காணப்படுவதால் வேறு நாட்டவர்கள் தங்கள் நாட்டு கடலில் போட்ட நிலையே வளலாய் பகுதியில் கரையொதுங்கி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அதேவேளை மியன்மார் நாட்டிலும் பௌத்தர்கள் வாழ்கின்ற நிலையில் அங்கு உயிரிழந்தவர்களின் நினைவாக கடலில் விடப்படும் மூங்கிலான தொப்பங்கள் கடந்த காலங்களில் வடமராட்சி பகுதிகளில் கரையொதுங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ சட்டவிரோதமாக பெறப்பட்ட ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதியை பயன்படுத்தி காணியை சட்டவிரோதமாக கையகப்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு விசாரணைகள் இடம்பெறவுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக வெள்ளிக்கிழமை மாத்திரை நீதவான் நீதிமன்றத்தில் பசில் ஆஜராக வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அமெரிக்காவில் நாற்காலியில் இருந்து விழுந்ததை தொடர்ந்து முதுகுத்தண்டு மற்றும் நரம்பு சிக்கல்களுக்கு சிகிச்சை பெற்று வருவதாக பசில் ராஜபக்ஷவின் சட்டக்குழு கடந்த மே மாதம் நீதிமன்றத்தில் தெரிவித்தது. ஆறு மாதங்களுக்கு விமான பயணத்தை தவிர்க்குமாறு அமெரிக்க மருத்துவர் அவருக்கு அறிவுறுத்தியுள்ளதால் வெள்ளிக்கிழமை வழக்கில் ஆஜராக அவர் இலங்கைக்கு திரும்புவாரா என்ற கேள்வி மேலும் எழுப்பப்பட்டுள்ளது. முந்தைய விசாரணைகளில் அவர் ஆஜராகாததால் அவரது பிணை ரத்து செய்ய வழக்கறிஞர்கள் கோரியுள்ளனர். எனினும் முந்தைய இணக்கத்தை குறிப்பிட்டு நீதிமன்றம் மறுத்து அடுத்த தேதியில் கட்டாயம் ஆஜராக வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை இடம்பெறவுள்ள தினத்தில் பசில் ராஜபக்ஷவினால் நிறுவப்பட்டு srilanka பொதுஜன பெரமுன தலைமையில் பாரிய எதிர்ப்பு பேரணி ஒன்று நுகேகொடையில் இடம்பெறவுள்ளது.
அனுர அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டத்தில் பசில் ராஜபக்ஷ கலந்து கொள்ளலாம் என்ற ஊகங்களும் எழுந்துள்ளன. பசில் ராஜபக்ஷ பயணம் செய்ய விரும்புகின்றாரா என்பது குறித்து அவரது பிரதிநிதிகளிடமிருந்தோ அல்லது குடும்பத்தினிடமிருந்தோ அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. திருகோணமலையில் வைக்கப்பட்ட சிலையை பாதுகாப்பு கருதிதான் அங்கிருந்து அகற்றியதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்ததை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முப்பது வருடம் யுத்தம் நடந்த காலப்பகுதியில் கூட எந்த ஒரு பௌத்த மதத்துடன் தொடர்புடைய மத தளங்களும் விடுதலை புலிகளால் கூட அழிக்கப்படவில்லை. ஆகையினால் எந்தவொரு தமிழ் மக்களும் இரவோடு இரவாக சென்று சிலைகளை அழிக்கப் போவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இந்த ஆண்டு அக்டோபர் வரை பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பாக இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த முறைப்பாடுகள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சகத்துடன் இணைக்கப்பட்ட தேசிய மகளிர் குழுவின் ஒன்று ஒன்பது மூன்று எட்டு கட்டணமில்லா பெண்கள் உதவி எண் மூலம் பெறப்பட்டுள்ளன. இவற்றில் அதிக எண்ணிக்கையிலான முறைப்பாடுகள் வீட்டு வன்முறை பிரிவில் பதிவாகியுள்ளதுடன் இதில் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு முறைப்பாடுகள் காணப்படுகின்றன. கூடுதலாக சைபர் கிரைம் பிரிவில் இருநூற்றி முப்பத்தி நாலு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. மேலும் சுமார் ஏழு முறைப்பாடுகள் ஊழல் தொடர்பாகவும் பதிவாகியுள்ளன. பெண்கள் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சகம் மற்றும் தேசிய மகளிர் குழு அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களின் பங்களிப்புடன் மூன்று மொழிகளிலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் ஒன்று ஒன்பது மூன்று எட்டு கட்டணமில்லா பெண்கள் உதவி எண்ணை மேம்படுத்தவும் ஊக்குவிக்கவும் ஏற்கனவே திட்டங்கள் தொடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட முப்பத்தி ஒரு தமிழக கடற்தொழிலாளர்களுக்கு பத்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை கடற்பரப்பை அண்டிய பகுதியில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக மூன்று படகுகளில் அத்துமீறி நுழைந்த கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மூன்று படகோட்டிகள் உள்ளிட்ட முப்பத்தி ஒரு பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்திருந்தனர். அதன்படி இவ்வாறு கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்கள் பருத்தித்துறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் குறித்த வழக்கானது நேற்றைய தினம் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் தம் மீதான குற்றச்சாட்டுகளை தமிழக கடற்தொழிலாளர்கள் ஏற்றுக்கொண்டனர். அதனை அடுத்து இலங்கை கடற்பரப்பினுள் படகினை செலுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுக்கு படகோட்டிகள் மூவருக்கும் பத்தொன்பது மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அதனை பத்து வருடங்களுக்கு ஒத்திவைத்து உத்தரவிடப்பட்டது. அத்துடன் ஏனைய இருபத்தி எட்டு கடற்தொழிலாளர்களுக்கும் பதினெட்டு மாதம் சிறை தண்டனை விதித்து அதனை பத்து வருடங்களுக்கு ஒத்திவைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டது.
அத்துடன் படகின் உரிமையாளர்களுக்கு படகு தொடர்பிலான வழக்கு விசாரணைகளுக்காக எதிர்வரும் மே மாதம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டுள்ளது. நம்பிக்கையுடன் வாக்களித்த தமிழ் மக்களுக்கு தற்போதைய அரசாங்கம் முழுமையான துரோகத்தை இழைத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சுமத்தியுள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நீதி அமைச்சு மீதான விவாதத்தின் போது திருமலை சட்டவிரோத விகாரை அமைப்பு தொடர்பில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் அரசாங்கம் பின்வாங்கியிருக்கக் கூடாது எனவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், திருமலையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட புத்தர் சிலையை நேற்றிரவு அகற்றிய போது சாதாரண சிங்கள மக்கள் அதனை எதிர்க்கவில்லை. ஏனெனில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் நீக்குவதாக நீங்கள் சொன்னதை நம்பி அவர்கள் உங்களுக்கே வாக்களித்தார்கள். எங்கிருக்கும் திருமலைக்கான தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரையும் அவர்கள் தெரிவு செய்திருந்தார்கள். நீங்கள் நேற்றிரவு எடுத்த நடவடிக்கையை எதிர்த்தெல்லாம் சிங்களவர்கள் மட்டுமே. அதை கண்டு நீங்கள் உண்மையில் பின்வாங்கியிருக்க கூடாது. அந்த இனவாத மதவாதத்தை கண்டு பின்வாங்கி இருந்திருக்க கூடாது. உண்மையில் நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டுமெனில் மக்களிடம் சென்று எது சரி எது பிழை என்பதை, எப்படியான அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நேர்மையுடன் சொல்லியிருந்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக நீங்கள் இப்போது செய்ததெல்லாம் நீங்கள் இனவாதிகள் இல்லை என சொன்னதை நம்பி உங்களுக்கு வாக்களித்த தமிழ் மக்களுக்கு, உங்களுக்கு வாக்களித்த சிங்களவர் அல்லாத வாக்காளர்களுக்கு முழுமையான துரோகத்தை இழைத்திருக்கிறீர்கள் என அவர் தெரிவித்துள்ளார். தோட்ட தொழிலாளர்களின் ஊதியத்தை அதிகரிக்க இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்திலிருந்து ரூபாய் ஐநூறு மில்லியன் ஒதுக்குவது குறித்து சுதந்திர வர்த்தக வலயங்கள் மற்றும் பொதுச்சேவை ஊழியர்கள் சங்கம் விவாதித்து வருகின்றது. மேலும் இந்த விடயம் தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கை குறித்து பத்தொன்பதாம் தேதி இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று அன்பிரட் மார்க்கஸ் தெரிவித்தார். நிதி ஒதுக்கீடு தொடர்பாக தற்போது ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாகவும் ஆய்வின் பின்னர் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் ஆண்டர் மார்க்ஸ் தெரிவித்தார். அதிக எண்ணிக்கையிலான ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல தொழிற்சங்கங்கள் சுதந்திர வர்த்தக வலயங்கள் மற்றும் பொதுச்சேவை ஊழியர்கள் சங்கத்துடன் கூட்டணியில் உள்ளன. இந்த ஆண்டு பட்ஜெட்டில் மலையக தொழிலாளர்களின் தினசரி ஊதியத்தை ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதிலிருந்து ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாக உயர்த்த முன்மொழியப்பட்டுள்ளது. மேலும் அதிகரிக்கப்பட்ட ரூபாய் நானூறில் ரூபாய் இருநூறை கம்பெனி உரிமையாளர் செலுத்த வேண்டும் என்றும் மீதமுள்ள ரூபாய் இருநூறை அரசாங்கம் செலுத்த வேண்டும் என்றும் பட்ஜெட்டில் முன்மொழியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கபரணைய ஜெயசங்கம பகுதியிலுள்ள ஒரு மசாஜ் மைய உரிமையாளரான பெண் நீண்ட காலமாக ஐஸ் போதை வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் நேற்று மாலை கைது செய்யப்பட்டதாக ஹபரணை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
காவல்துறை நாய்களை பயன்படுத்தி நடத்தப்பட்ட நடவடிக்கையின் பின்னர் கைது செய்யப்பட்ட பெண் நான்கு கிராம் நூறு மில்லி கிராம் ஐஸ் வைத்திருந்ததாக ஹபரணை காவல் நிலைய பொறுப்பதிகாரி டி ஜே மதுசங்க திசாநாயக்க தெரிவித்தார். விசாரணைகள் நடத்தி வரும் ஹபரணை காவல்துறையினர் சந்தேக நபர் கிளிநொச்சியில் உள்ள உடவல மற்றும் மிரிச பகுதியில் வசிக்கும் ஐம்பத்தாறு வயதுடையவர் என்று தெரிவித்தனர். இந்த பெண் ஹபரணை திருகோணமலை பிரதான சாலையில் உள்ள ஜெயசன் கிராமத்தில் மசாஜ் நிலையம் நடத்தி வருவதாகவும் நீண்ட காலமாக வாடிக்கையாளர்களுக்கு ஐஸ் விற்பனை செய்து வருவதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வளிமண்டலவியல் திணைக்களம் பலத்த மின்னல் தொடர்பில் எச்சரிக்கை விடுத்து அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. நேற்று நண்பகல் வெளியிடப்பட்ட இந்த அறிவித்தல் இன்று இரவு பதினொன்று முப்பது மணி வரை செல்லுபடியாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களிலும் மழையுடன் கூடிய பலத்த மின்னல் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்பு காணப்படுகின்றது. இடியுடன் மழை பெய்யும் வேளையில் குறித்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இத்துடன் மையத்தின் செய்தி சுருக்கங்கள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.